வணக்கம். நாடே போர் பதற்றத்தில் இருந்தாலும் நாம விளம்பரம் பண்றத விட்டுறவே கூடாதுடா மகனேன்னு சொல்லி பையன் உதயநிதியை கூட்டிட்டு ஆட்சியோட 5வது ஆண்டு தொடக்க விழா கொண்டாட பஸ் விசிட் போயிட்டு வந்தேன். நடந்து முடிஞ்ச 4 ஆண்டு ஆட்சியில தமிழ்நாடு நாசமா போனதுக்கு நான் தான் காரணங்கிறத ஒத்துக்கிறதுக்கு நான் கூச்சப்பட மாட்டேன். ஏன்னா சொன்னதையோ செய்வோம், சொல்லாததையோ செய்வோம்னு சொல்றதையே செயலா வச்சுக்கிட்டு ஆட்சியை நடத்துறவங்க நாங்க. பெய்டு ஊபிக்களையோ கழக ஐடிவி அடிமைகளையோ சரண்டர் மீடியாக்களையோ வச்சு 4 ஆண்டு சாதனைகள்னு விளம்பரங்களை வெளியில பரப்பிட்டு இருந்தாலும் உண்மை நிலவரத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கா தோணுச்சு. சட்ட ஒழுங்கு என்னோட கட்டுப்பாட்டுல இல்லை. பள்ளி கல்வி மாணவிகளுக்கு பாலியல் கொடுமைகள், வெளியில மக்கள் வந்தாலே அருவாள் வெட்டுங்கிறது தினந்தோறும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. போலீஸ் மந்திரியா எனக்கு பாதுகாப்பு கொடுத்தா போதும்னு நானும் காவல்துறையை கண்டுக்கிறது இல்லை. தொழில் வளர்ச்சியில நாம தான் சிறந்த மாநிலம்னு சொல்ல வைக்க எவ்வளவு செலவு பண்ண வேண்டியிருக்கு. அப்பப்போ புது புது முற்போக்கு திட்டம்னு போட்டு மருமக மகள்னு குடும்பத்துக்கு அரசாங்க பணத்தை அப்பாவை போலவே மாட்டிக்காம அடிச்சுட்டு இருக்கோம். மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வரிகளை எல்லாம் கண்ணா பின்னாடி ஏற்றி விட்டு 4 வருஷத்துல 9492 சிறு குறு நிறுவனங்களை மூட வச்சுட்டேன். சமூக நீதி பேசுனா ஓட்டு விழறதில்லை இப்பெல்லாம். அதான் அப்பா பேர்ல ஜல்லிக்கட்டு மைதானம்னு சொல்லி ஒரு ஜாதிக்கட்டு மைதானத்தை தொடங்கி வச்சேன். இந்து சமய அறநிலைத்துறை அதிரடின்னு சேகர் பாபு வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல மேல் பாதி போல கோவில்கள்ல பட்டியல் மக்கள் போகணும்னு அடப்பிடிக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தேவையா? சிறந்த குடிநீரை வழங்கணும்னு தான் ஆசை. டிரைனேஜ் அமைக்க ஒதுக்கின நிதி 4000 கோடியை திமுக வளர்ச்சி நிதிக்கு எடுத்துக்கிட்டோமே. அதான் குடிநீரோட கழிவு நீர் கலந்துடுச்சு. அந்த தண்ணியை குடிச்சு குழந்தைங்க உட்பட 5-6 பேர் செத்து போயிட்டாங்க. பண்ண தப்ப மறைக்க பட்ட பாடு இருக்கே. அப்புறம் பள்ளி கல்வித்துறையில பள்ளிக்கூட மேற்கூரை இடிஞ்சு விழும். சுகாதாரத்துறையில வைத்தியம் பார்க்குற நேரத்துல கரண்ட் நிறுத்துவோம். ஜென்ரேட்டருக்கு டீசல் இருக்காது. விடியல் பயண திட்டம்னு கொண்டு வந்து அதுக்காக எவ்வளவு நாள் காசு கொடுக்காம போவாங்க. சரி, பொன்முடியை வச்சு திட்டுனா பெண்கள் வரமாட்டாங்கன்னு பார்த்தா ஓசியில போறத நிறுத்தவே மாட்டேங்குதுங்க. வளம் வளர்ச்சி எழுச்சின்னு எழுதி கொடுக்கறத எதையாவது வச்சு நாலாண்டு ஆட்சி மக்கள் நலனே சாட்சின்னு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கலாம்னு பார்த்தா பண்ற அயோக்கியத்தனங்கள்ல நடிப்புன்னு கண்டுபிடிச்சு வச்சு செய்யறாங்க. அதான் நாட்டோட ராணுவத்துக்கு நாங்க இருக்கோம்னு ஒரு பேரணியை போட்டு விடியல் ஆட்சிக்கு இன்னொரு விளம்பர வீடியோ எடுத்து வச்சுக்கலாம்னு பாக்குறேன். நீங்களும் வாங்க.